இந்திய நம்பிக்கைகளின்படி பிரேத ஆத்மா என்பது மரணம் அளித்த அமைதியை ஏற்க மறுத்து இந்த உலகிலேயே சிக்கித் தவிக்கும் ஒரு துரதிர்ஷ்டவசமான ஆன்மாவின் நிலையாகும். இது உருவாக பல காரணங்கள் உள்ளன. சடுதியில் எதிர்பாராத விதமாக ஏற்படும் விபத்து, மரணத்தின் அதிர்ச்சியால் ஆன்மா வெளியேறிய இடத்திலேயே சிறை கைதி போல மாட்டிக்கொள்ளலாம். அல்லது உடல் சரியாக அடக்கம் செய்யப்படாததாலோ அல்லது இறந்தவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் சரியான நேரத்தில் செய்யப்படாததாலோ அந்த ஆன்மாவுக்கு அடுத்த உலகத்துக்கு போகும் வழி தெரியாமல் பூமியில் அலைந்து திரிய நேரிடுகிறது. மேலும் இறக்கும்போது நிறைவேறாத தீராத ஆசை, பழிவாங்கும் கோபம் அல்லது முடிக்க வேண்டிய வேலை போன்றவற்றின் பிணைப்புகள் ஆன்மாவை இழுத்து பிடித்து அதன் விடுதலைக்கான கதவை மூடவிடாமல் செய்கின்றன. இந்த காரணங்களுடன் பயங்கரம், வலி, கோபம் நிறைந்த அமைதியில்லாத மரணம் ஏற்பட்டால் அந்த ஆன்மா இருட்டில் பயந்து தான் கடைசியாக இருந்த இடத்திலேயே பசியோடும் அச்சத்தோடும் வாழும் ஒரு மர்மமான நிழலாக மாறிவிடுகிறது. சுருக்கமாக பிரேத ஆத்மா என்பது அமைதி மறுக்கப்பட்ட ஆன்மா அமைதியை தேடிக்கொண்டே இருக்கும் ஒரு துயரமான நிலை.